ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் எல்லாம் காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நமது ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நன்மை பயக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள், தமிழ் மாத கடைசி தினங்க. இன்றைய தினம் நாளை முதல் ஆனி மாதம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் ஒரு மணிக்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு நகர்ந்து கேது மற்றும் சந்திரனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. பதினோராம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும் பத்தாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல பாகியஸ்தானாதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு சிறந்த ஒரு நல்ல வளர்ச்சிகரமான ஒரு ஆளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களது பொருளாதார நிலை உயரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவது நல்லதுங்க. இன்றைய தினம் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் யாருக்காவது வாக்குறுதிகள் தர்றீங்க அப்படின்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுப்பது நல்லதுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சில சூட்சமங்கள், சில நெளிவு சுழிகளை இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ நுணுக்கமான விஷயங்களை அரசு காரியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிதானமாக செயல்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்து உருவாங்க. உங்களுக்கு நன்மதிப்பு கூடணும் அப்படின்னா நிதானம் அப்படின்றது கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு தேவை. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நிறைய ஆதரவு கிடைக்கும். எல்லா நண்பர்களும் உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்புகள் தருவாங்க. வியாபாரிகளுக்கு மனதில் புதிய லட்சியங்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் லட்சியங்கள் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றிகள் உருவாகும். எனவே அந்த லட்சியங்கள் உதயமாகும் போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான பண வரவுகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உருவாகுங்க. இன்றைய தினம் உணவு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், அதாவது ஃபுட்டு சம்பந்தமான உணவு சம்பந்தமான துறை எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்களுக்கான முன்னேற்ற பாதையை உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நேர்மறையான எண்ணங்கள் வேணுங்க.
மனசுல வந்து நம்பிக்கை வேண்டும், மற்றவங்க மேல அனுதாபம் வேண்டும், பரந்த மனதோடு செயல்பட வேண்டும், விசுவாசமா இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாசிட்டிவான உணர்ச்சிகள்ங்க. இதை நீங்க மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து சிறப்பான ஊக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஸோ நேர்மறை எண்ணங்களோட ஊக்கத்தை நீங்கள் பெற்று இன்றைய தினம் உங்க காரியங்களை முழுமையான ஒரு நல்ல ஆதிக்கத்தை செலுத்த முடியும். அதனால நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க உணர்வுகள் வந்து நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கும்போது அதிகமாக சிறப்பாக வேலை செய்யும். எனவே உங்களது உணர்வுகள் மூலமாக உங்களுக்கு உங்க மனமும் செயல்ப சிறப்பாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பாசிட்டிவோடு இருங்க. இன்றைய தினம் நேர்மறை எண்ணங்களோடு இருங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில நீங்க என்ன சோர்ஸ்னே தெரியாது அந்த மாதிரி மூலங்கள்ல இருந்து கூட பண வரவுகளை கிடைக்க பெறுவீங்க. எனவே வெவ்வேறு வகையில உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். அதனால உங்களுக்கு நிதி சிக்கல் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் வரும்போது நீங்க எந்தெந்த விஷயங்கள் வந்து தகுந்த முதலீடுகள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் வந்து சேமிப்புகளுக்கு உகந்த ஒரு சேமிப்பு ஸ்கீமாக இருக்குங்கிறத நீங்க விசாரிச்சு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை சேமிப்பு உயர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணைக்கு உதவி செய்ய வேண்டியது அவசியங்க. எந்தெந்த வேலைகள் நிலுவையாக இருக்கோ வீட்டுல அந்த மாதிரி வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலர் உங்களது தாறுமாறான நடவடிக்கைகளை பார்த்துட்டு திணறி போயிடுவாங்க. அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நிதானம், பொறுமை தேவை. உங்க வேகத்துக்கு உங்களது காதலர் வந்து ஈடு கொடுக்க முடியா முடியாதுங்கிறதுனால காதல் வாழ்க்கையில நீங்க சிறப்பான அன்பை செலுத்துங்கள். உங்க காதலரிடம் இனிமையாக பொறுமையாக நடந்து கொண்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்தெந்த விஷயங்கள் வந்து நீங்க சிறப்பாக செயல்படணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நிபுணத்துவம் வாய்ந்த நல்ல ஒரு பெரிய நல்ல ஆலோசகர்களை கண்டறிந்து அந்த மாதிரி ஆலோசகர்களிடம் நீங்கள் ஆலோசனை பெறுவது நல்லதுங்க. ஸோ நிபுணர்களை சந்தித்து ஆலோசனை செய்வதன் மூலமாக புதிய ஐடியாக்கள், புதிய பிளான்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணும்போது ஏதாவது ஒரு பொருள் வந்து பழைய பொருள் வந்து நீங்கள் தொலைச்ச பொருள் கிடைக்கலாம். அதனால அந்த பொருளை பார்த்ததுமே உங்களுக்கு பரவசம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க வந்து சில பொருட்களை வந்து சுத்தம் செய்வதிலே நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அழுத்தம் காரணமாக திருமண வாழ்க்கை பாதித்து வந்த அந்த நிலைமை எல்லாமே இப்பொழுது நீங்கி விடுங்க. அதனால திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல ஒரு பாக்கியமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு எடுத்த காரியங்களை எளிதாக முடிக்க முடியும். அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான பண தேவைகள் எல்லாம் உடனுக்குடன் பூர்த்தி ஆகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு வாங்கி போட்டு குடும்ப உறுப்பினர்களையும் மகிழ்ச்சியாக நீங்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள்ங்க. அற்புதமான ஒரு நாள். நிதானமா செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை அலு ஏற்படும். அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு புதிய லட்சியங்கள் உருவாகுங்க. நிதானமான செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வளர்ச்சியை உருவாக்கி தருவதற்கான காரணியாக அமையும். பண வரவுகள் வருதுங்க. அதை நீங்க சேமிப்பதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைதுங்க. ஏன்னா கல்வி சம்பந்தமான முயற்சி எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும். உயர்கல்வி நீங்க விரும்பிய படிப்பை படிப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. ஆசைப்பட்ட காலேஜில் ஆசைப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்கான அட்மிஷன் கிடைக்கும். கல்வியில மாணவர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் முக்கியமான சில நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் கற்றறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால அறிவு பெருகும். இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாக்குறுதிகளை கொடுப்பது நல்லதுங்க. வார்த்தைகளை அள்ளி விட்டுறக்கூடாது. அரசு தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சில டெக்னிக்கலான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய யோகமான ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. உங்க நண்பர்கள் மூலமாக அந்த மாதிரி ஒத்துழைப்பு நிறைய கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் பெறணும் அப்படின்னா நிதானித்து செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகளை பெற முடியும். மதிப்பு கூடுங்க. மேலும் உங்களுக்கு நல்ல ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல புதிய லட்சியங்கள் உருவாகுங்க. பண வரவுகள் பெருகக்கூடிய நேரம் இது. மேலும் ஃபுட்டு சம்பந்தமான உணவு துறை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு லட்சியங்கள் உதயமாகும். பண வரவுகள் பெருகும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.